நாகை அருகே சாராயம் கடத்திய பெண் உள்ளிட்ட இரண்டு பேர் கைது. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் அருகே உள்ள மேலவாஞ்சூர் சோதனை சாவடியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது சந்தேகப்படும்படி வந்த இரண்டு நபர்களை போலீசார் அழைத்து வந்து அவர்கள் கையில் வைத்திருந்த பைகளை சோதனை செய்தபோது அதில் சாராய பாக்கெட்டுகள் இருந்தது தெரியவந்தது. விசாரணையில் கீழ்வேலூர் திருக்கண்ணங்குடி சேர்ந்த தரணிக்குமார் மனைவி சிவரஞ்சனி வயது இருபத்தி ஏழு, ஆலியூர் மெயின் ரோட்டை சேர்ந்த குமார் வயது நாற்பத்தி ஏழு என்பது தெரியவந்தது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த நாகூர் போலீசார் இருநூற்று இருபது லிட்டர் சாராய பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்து சிவரஞ்சனி மற்றும் குமார் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். Tamil Tv News செய்திகளுக்காக நாகை செய்தியாளர்.